ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்களோட MS Mani Kanaga. இன்றைக்கி நம்ம என்ன vlog பார்க்க போகிறோன்னா, மும்பை Sri சீவலப்பேரி சுடலைமாட சுவாமி கோயிலில் வந்து நேற்று வெள்ளிக்கிழமை சிறப்பு பூஜை இருந்துச்சு. ஸோ அங்கே தான் நம்ம போயிருந்தோம். ஸோ அதோட vlog தான் நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. நம்ம சீவலப்பேரி சுடலைமாட சுவாமி கோயில் கூட என்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 12, 13ஆம் தேதி. காப்பு கட்டுதல் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 6ஆம் தேதி காலை 10 மணிலேருந்து இருக்கும். ஸோ மறக்காமல் எல்லா மக்களும் கலந்துக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஊர் சுத்தும் சாமியே நீ கொண்ட கண்ணாலே என்னாட்டம் ஏழைய பார்க்கணுமே, என்னாட்டம் ஏழைய பார்க்கணுமே. எல்லோரும் போல் என்னை நீயும் தான் தள்ளாம என்னாலும் தாயென காக்கணுமே. உங்ககிட்ட ஒரு வாரம் கேட்கணுமே.
எப்போதும் காவல் நான் இருப்பேன், என்னென்ன வேணும் நான் கொடுப்பேன். என்னாட்டம் சாமி எல்லோருக்கும் சொந்தம் எப்போதும் தான் என்னோடு நீ.
கச்ச நல்ல வரைந்து போட்டி சுடலை கருங்கச்ச சுங்க வலது கையில் வல்லே அம்மா, இடது கையில் பொந்தடி பொந்தந்தடி எடுப்பான பேச்சு மகன் சுடல தெய்வோ ஏ கம்பகடி தானேடுவா கட்டழகன் சுடல தெய்வோ.
ஏய் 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 டேய் ஏய் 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 அடே அடே ஏய் ஏய் டேய் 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 சுடப்பரி சுடலைக்கு டேய் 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 ஏய் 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 அடே டேய் ஏய் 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 அடே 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 டேய் ஏய் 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 அடே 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 சிவலப்பேரி சுடலைக்கு எல்லாம் எனக்கு அடியில மாசான கரையானுக்கு அடியில மையான சுடலைக்கு அடியில எல்லாம் மனங்குள்ள அடே ஏய் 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 அடே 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 ஏய் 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 அட்ரா ஏய் ஓடியா ஓடா மாசான பேச்சு ஓடியா ஓடியா மாசான பேச்சு ஓடியா ஓடியே ஓடியா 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 வா ஏய் அடே அடிடா சந்தோஷம் இல்ல எனக்கு, எல்லாம் எனக்கு சந்தோஷம் இல்ல, எனக்கு முழு சந்தோஷம் இல்ல, எல்லாம் என் வாசல்ல எனக்கு சந்தோஷமா இருக்குல்ல. எல்லாம் அடி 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 ஏய் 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 அடியே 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 சிவலப்பரி சுடலைக்கு மாசான பேச்சுக்கு மையான சக்திக்கு அடி அடியே மையான மகாளிக்கு அடியே அடியே கருங்காலிக்கு கருங்காலிக்கு ராஜகாளிக்கு அடி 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 ஒடியாடா ஒடியாடா அம்பவாத்து முண்டா அம்பவாத்து முண்டா சிவலப்பரி முண்டா ஒடோடி வா ஒடோடி வா ஒடியாடா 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 ஏய் தொட்டதெல்லாம் பொன் விளங்க ஏய் ஏய் அடி அடி ஏய் அடே அடே சிவலப்பரி சுடல கோட்டக்கரை அடே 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 ஒடியா வைங்க.
எல்லாம் பன்றி ஊத்து போட்டு இந்த எல்கையில எல்லாம் ஏன் அவனுக்கு செய்ய வேண்டிய அத்தனை பணிவிடைகள் செய்யும் போது இந்த சுடலைக்கு என்ன செய்தியோ அத்தனையும் இந்த சர்க்காரி முண்டனுக்கு செய்யும். ஏய் பரிபூர்ண பலன் பெற்று விளங்க. ஏன்னா இந்த முண்டை ஓடோடி வெளிப்படுவான். ஏன்னா இந்த எல்கையில ஓடோடி வெளிப்படுவான். ஏய் அடே அடே ஏய் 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 அடே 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 மாசான காளி பெற்ற மகனுக்கு மையான சுடலைக்கு ஏய் மூவாத்து முண்டனுக்கு சிவலப்பேரி சுடலைக்கு ஏய் பாலாட்டம் கரையானுக்கு பேச்சு பிரம்ம சக்திக்கு அடே ஏய் ஏய் நாங்க நாலு பேருமே ஏய் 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 எல்க விட்டு எல்க என் கோட்டைக்குல ஏய் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலும் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையிலும் ஏய் பரிபூர்ணமா என் எல்கையில விளையாட ஏய் பாலாட்டம் சித்தாட்டம் கரையை விட்டு இவ்வளவு சுடல ஓடோடி வருவான் அந்த எல்கை வச்சு. அடே ஏய் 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 அடே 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 ஏய் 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 அடே மனம் குளிர சுடலைக்கு மையான கருப்பனுக்கு உடக்கர சுடலைக்கு ஒத்தப்பன சுடலைக்கு உயிக்காட்டு சுடலைக்கு கரையடி சுடலைக்கு முடியடி சுடலைக்கு பாறையடி சுடலைக்கு. ஏய் அடே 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 அடேல அடே அடே ஏய் அடே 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 ஏய் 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 என் கோட்டையில ஒவ்வொரு மணியும் என் மல்லேத்த ஒவ்வொரு மணியும் ஏய் கோர்க்கப்பட்ட ஏய்.
இலை அலங்காரமணி இலை ஏய் ஏய் 9 மணி வெள்ளையம்மன் பேர் பெற்ற மாயாண்டிக்கு 9 இலை சிவலப்பேரி சுடலைக்கு இலை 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 கனியா இலை கனியா வேஷம் கட்டி சிவலப்பேரி சுடலையோட அடியே ஏய் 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 அடி அடி கோடான கோடி மக்களை வாழ வைக்க முடியும் சுடல. உன்னை கைவிடுவனா 5 வருஷமா ஏய் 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 ஒரு எல்லாத்தையும் நான் வேடிக்கை பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். கூடிய சீக்கிரம் எல்லாத்திலிருந்து விடுபடுவேன். சிவலப்பேரி சுடலை கைவிட மாட்டான்டா. செல்வாக்கு பணம் கோடி கோடி செல்வத்தை உருவாக்கி தருவான் சுடலை. அடே.
ஃபைனலாக கோயிலில் வந்து பூஜை முடிஞ்சு எல்லாரும் திருநீர் வாங்கிட்டு இருந்தாங்க. நானும் போயிட்டு திருநீர்லாம் வாங்கிட்டு வெளியே வந்துட்டு சரி கொஞ்ச நேரம் ஃபன் பண்ணலாமே, வீடியோஸ்லாம் எடுக்கலாமேன்னு சொல்லிட்டு என்னோட அக்காமார்கள் எல்லா கூட சேர்ந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். ஸோ ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு. ஸோ எப்போவுமே கோயிலுக்கு போகும்போது எல்லார் கூட பேசும்போது சிரிக்கும்போது கிண்டல் பண்ணும்போது ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். எனக்கு வந்து அந்த ஒரு ஃபீல் இருக்குது. எப்போவுமே கோயிலுக்கு போனாலே ஹாப்பியாக இருக்கும். ஸோ கோயில் கூட என்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 12, 13ஆம் தேதி கோயில் கூட. ஸோ மறக்காமல் எல்லாருமே வந்துருங்க. ஸோ கோயில் கூட வீடியோ எப்போவுமே நம்மளோட சேனலில் அப்டேட் ஆகும். பழைய வீடியோவும் இருக்குது. ஸோ அதையும் ரிசீவ் பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.